ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சதும் என்னடா சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. காய்கறிகளும் போய் வாங்க முடியல. ஸோ அதனால் வீட்டில் கொத்தமல்லி புதினாலாம் இருந்தது. சரி, இதை வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு குஸ்கா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளிலாம் வீட்டில் இருந்தது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். சரி, சிம்பிளாக இன்றைக்கி வந்து குஸ்கா மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி காயெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நெய் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்து பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் சேர்த்துட்டு ரெண்டு பிஞ்ச் அளவு ஜாதிக்காய் சேர்த்துட்டு வெங்காயமும் சேர்த்துட்டேன். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்தாச்சு. இந்த குஸ்காவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொத்தமல்லி புதினாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். எங்கள் வீட்டு பசங்களுக்கு பார்த்திங்கன்னா இது மாதிரி குஸ்கா அப்புறம் நெய்ச்சோறு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா, ஃப்ரைட் ரைஸ் இது மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தேன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து அடிக்கடி இது மாதிரி தான் சமைச்சு கொடுக்குறது. வெங்காயம் பச்சை மிளகா கொத்தமல்லி புதினாலாம் நல்லா வதங்கணும். தக்காளியையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இந்த மசாலாலாம் நல்லா வெந்துருச்சுனாக்கா குஸ்கா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து கொஞ்சமாக பருப்பு சேர்த்து தால்ச்சா மாதிரி செஞ்சுருந்தேன். இப்போ கொத்தமல்லி புதினாலாம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட தக்காளியையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு உடனேமே நம்ம உப்பு சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாக இந்த தக்காளி வெந்துடும். இதுக்கு வந்து நான் காப்படி அரிசிக்கு ரெண்டு காப்படி தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுருக்கேன். பசங்களுக்கெல்லாம் காலையில் சமைக்கும் போது நம்ம வந்து அவசர அவசரமாக சமைச்சிட்ருப்போம். இது மாதிரி தண்ணியை வந்து நம்ம சூடு பண்ணி ஊற்றிட்டோன்னா சீக்கிரமாக கொதி வந்துடும், வேலையும் குயிக்காக முடிஞ்சிடும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளியோடு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடி பிடிக்காமல் மசாலா நல்லா வெந்துருச்சுன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். மூணு ஸ்பூன் நல்லா கெட்டி தயிர் இதில் சேர்த்துக்கலாம். இது வீட்டு தயிர் தான், அதனால் மூணு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். த வீட்டு தயிர்னு பார்த்தீங்கன்னா புளிக்காமல் இருக்கும் ரொம்ப. நம்ம சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவு நம்ம தயிர்லாம் வந்து நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கடையிலே வாங்கிட்டு இல்லாமல் வீட்டிலையே நம்ம உர ஊற்றி தயிர் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிறது நல்லது. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு வந்து நம்ம கொதிக்க வச்சுருக்க தண்ணியையும் சேர்த்துக்கலாம்.
மசாலாலாம் அடி பிடிக்காமல் நம்ம வந்து குஸ்காவாக இருந்தாலும் பிரியாணியாக இருந்தாலும் கறி குழம்பு இதெல்லாம் எதுவாக இருந்தாலுமே நம்ம அடி பிடிக்காமல் செஞ்சோம்னா டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் சமைக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியை நல்லா ஊற வச்சுருந்தேன். இப்போ இந்த அரிசியையும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்துருக்கனால சீக்கிரமே கொதி வந்துடும். இப்போ இதில் வந்து உப்பு பார்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சூப்பரான குஸ்கா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து இப்படியே தம்மு விட்டுட்டோன்னா சூப்பராக நம்மளுக்கு குஸ்கா ரெடி ஆயிரும். ஒரு அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டுட்டேன். இப்போ இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடிட்டு மேலே வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு தம்மு விட்டுட்டோன்னா சூப்பரான குஸ்கா ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நெய் சேர்த்துட்டு திருப்பி கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் தம்மு விட்டுட்டோன்னா குஸ்கா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் கூட அடி பிடிச்சிருக்காது. நம்ம கரெக்டான அளவு தண்ணி வச்சுட்டோன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். அரிசி சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு அப்படியே தம்மு விட்டுட்டிங்கன்னா சூப்பராக வெந்துடும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.